கடும் மழை வெளியானது சிவப்பு எச்சரிக்கை. மறு அறிவித்தல் வரை மீனவர்கள் கடற்றொழிலுக்கு செல்ல வேண்டாம், மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் தெரிவிப்பு. தீர்வுகளை அடிமட்டத்திற்கு கொண்டு செல்ல வழிமுறைகளை உருவாக்க வேண்டும், ஜனாதிபதி தெரிவிப்பு. வெள்ளத்தில் மூழ்கிய வட்டுவாகல் பாலம் விடுக்கப்பட்ட அறிவிப்பு. கிளிநொச்சியில் மக்களின் குடியிருப்புக்குள் புகுந்த முதலை. வீடுகளை ஒப்படைக்காமல் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ள முன்னாள் எம்பிக்கள். அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவுக்காக விண்ணப்பிப்பதற்கு மேலதிக சலுகை காலம். படையினரின் சப்பாத்துக்காலின் கீழுள்ள தாண்டியடி மாவீரர் துயிலும் இல்லத்தை விடுவிக்க வேண்டும், ஞா சிறீநேசன் வேண்டுகோள். இபிடிபியின் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் வெளியேறுவதாக குலசிங்கம் திலீபன் அறிவிப்பு. ராணுவ முகாம்கள் அகற்றினாலே தமிழ் மக்கள் நிம்மதியான நினைவேந்தலை செய்ய முடியும், ஜீவராசா தெரிவிப்பு. டக்ளஸுக்கு எதிரான கைது உத்தரவு இன்று நீதிமன்றில் முன்னிலை. தனிப்பட்ட பாதுகாப்பை கோரிய அர்ச்சுனா வீதியில் இறங்க முடியாத நிலை என தெரிவிப்பு. வெள்ள நீரில் இறந்த நிலையில் முதலைகள், மக்கள் மத்தியில் அச்சம். அனர்த்த முகாமைத்துவ நிறுவன கட்டமைப்புகளை வலுப்படுத்துவது மட்டும் போதாது எனவும் தீர்வுகளை அடிமட்டத்திற்கு கொண்டுவர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். உள்ளூராட்சி நிறுவனங்களை பலப்படுத்தி அச்சுறுத்தல் உள்ள பிரதேசங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை தடுப்பதற்கு புதிய தீர்வுகள் வழங்கப்பட வேண்டும் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். பாதுகாப்பு பிரதியமைச்சர் அருண ஜெயசேகர பதவியேற்பு நிகழ்வில் இன்று இணைந்து கொண்ட போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த கருத்துக்களை தெரிவித்தார். ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டே அனர்த்த முகாமைத்துவ சட்ட முறைமைகள் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த சட்டங்களை உரிய முறையில் நடைமுறைப்படுத்துவது அதிகாரிகளின் பொறுப்பாகும் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். அவ்வாறு பணியாற்றும் எந்த ஒரு அதிகாரிக்காகவும் முன்னிற்பேன் எனவும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். அனர்த்த முகாமைத்துவம் தொடர்பான சட்ட கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்கான முன்மொழிவுகளை சமர்ப்பிக்குமாறும் அரசு ஊழியர்களிடம் ஜனாதிபதி கோரிக்கை விடுத்தார். அனர்த்த முகாமைத்துவத்திற்காக அரசாங்கம் அதிகளவு செலவிடுவதாகவும் சட்டங்களை சரியான முறையில் நடைமுறைப்படுத்துவதன் மூலம் அந்த செலவை குறைக்க முடியும் எனவும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்தார். நாட்டைச் சூழவுள்ள ஆழமான மற்றும் ஆழமற்ற கடல் பகுதிகள் மற்றும் நிலப்பகுதிகளுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இன்று மாலை நான்கு மணிக்கு வெளியிடப்பட்ட அறிவித்தல் நாளை மாலை நான்கு மணி வரை இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு செல்லுபடியாகும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக நிலை கொண்டிருந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை மத்திய தென்மேற்கு வங்காள விரிகுடா பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்துள்ளது.
இத்தொகுதி இன்று காலை பதினொன்று முப்பது மணியளவில் திருகோணமலைக்கு தென்கிழக்காக ஏறத்தாழ ஐநூற்று முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் நிலை கொண்டிருந்தது. அது எதிர்வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகி நாட்டின் கிழக்கு கடற்கரைக்கு அருகில் நகரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த தொகுதியின் தாக்கத்தினால் நாட்டின் வடமாகாணத்திலும் திருகோணமலை மாவட்டத்திலும் சில இடங்களில் நூற்று ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான கடும் மழை பெய்யக்கூடும். வடமத்திய, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. இதேவேளை தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் பல மாவட்டங்களுக்கு மண்சரிவு எச்சரிக்கை அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி பதுளை மாவட்டத்தில் ஹல்துமுல்ல, எல்ல, பசறை, காலி மாவட்டத்தில் பத்தேகம, எல்பிட்டிய, நாகொட, கேகாலை மாவட்டத்தில் புலத் கொகுபிட்டிய, கேகாலை, ஜட்டியந்தோட்டை, மாத்தறை மாவட்டத்தில் பிடபெத்தர, நுவரெலியா மாவட்டத்தில் அம்பகமுவ, ரத்னபுரி மாவட்டத்தில் இம்புல்பே, ஒபநாயக்க, பலாங்கொடை, ரத்னபுர, பலாங்கொட ககவத் ஆகிய பிரதேச செயலங்கள் அவதானத்துடன் இருக்குமாறு முதல்நிலை எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் குறைந்த தாழமுக்கம் காரணமாக ஏற்படவுள்ள அனர்த்தத்தை தடுக்க முப்படையினர், போலீசார் மற்றும் திணைக்கள அதிகாரிகள் தயார் நிலையில் உள்ளதாகவும் மன்னார் மாவட்டத்தில் இருந்து மீனவர்களை மறு அறிவித்தல் வரை கடற்றொழிலுக்கு செல்ல வேண்டாம் என மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க கனகேஸ்வரன் தெரிவித்தார். தற்போது குறைந்த தாழமுக்கம் காரணமாக மன்னார் மாவட்டமும் பாதிக்கப்படும் நிலை ஏற்பட உள்ள காரணத்தினால் இன்றைய தினம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து திணைக்கள அதிகாரிகளையும் அழைத்து குறைந்த தாழமுக்கம் நிலையினை எவ்வாறு எதிர்கொள்வது தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது. இதன்போது கருத்து தெரிவிக்கையிலேயே அரசாங்க அதிபர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழை காரணமாக மன்னார் நகரம் மற்றும் நானாட்டான் பிரதேச பிரிவுகளிலே பெருமளவான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மன்னார் நகர பிரதேச பிரிவிலே நாற்பத்தி மூன்று கிராமங்கள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பன்னீராயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தி மூவாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூன்று பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதேபோன்று நானாட்டான் பிரதேச பிரிவில் மூன்று கிராம அலுவலர் பாதிக்க பிரிவுகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலே பதினாறு குடும்பங்களைச் சேர்ந்த ஐம்பத்தி ஆறு பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதுவரை மன்னார் மாவட்டத்திலே பதினான்கு பாதுகாப்பு மையங்கள் உருவாக்கப்பட்டு முன்னூற்றி அறுபத்தேழு குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி எட்டு பேர் தங்க தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு உணவு முதலிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டு சிறப்பான முறையிலே மன்னார் மாவட்டத்தின் வெள்ள நிலைமையை கட்டுப்படுத்துவதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. அத்துடன் மன்னார் மற்றும் நானாட்டான் பிரதேச பிரிவிலே பதினாறுக்கும் மேற்பட்ட ஜேசிபி வாகனங்கள் பணிக்கமர்த்தப்பட்டு க வெள்ளம் தேங்கியுள்ள பகுதிகளிலிருந்து வெள்ள நீர் கடலுக்கு அப்புறப்படுத்தப்பட்டு வரும் நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனை விட தற்பொழுது பெங்கால் குறைந்த தாளமுக்க நிலைமை நிலைமையால் மன்னார் மாவட்டமும் பாதிக்கப்பட இருப்ப இருப்பதன் காரணமாக இன்றைய தினம் அனைத்து திணைக்களங்களையும் அழைத்து இந்த பெங்கால் குறைந்த தாளமுக்க நிலைமையினை இவ்வாறு எதிர்கொள்வது சம்பந்தமாக கலந்துரையாடப்பட்டது. அதற்கமைவாக அந்த குறிப்பிட்ட நிலைமையிலிருந்து அந்த பாதிக்கப்படுற மக்களை பாதுகாப்பாக வெளியேற்றுவது மற்றும் தற்பொழுது காப்போத்த உயர்தர பரீட்சைக்கு எதிர்நோக்கி இருக்கின்ற மாணவர்களை வெள்ள பாதிப்பு உள்ள பிரதேசங்களிலிருந்து எவ்வாறு பாதுகாப்பான முறையில் அவர்கள் பரீட்சைக்கு தோற்றுவது சம்பந்தமாகவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அத்துடன் தற்பொழுது உள்ள கா கா குறைந்த காற்றழுத்த நிலைமையை கருத்தில் கொண்டு மன்னார் மாவட்ட மக்களை மீனவர்களை கடற்றொழிலுக்கு செல்ல வேண்டாம் என்ற அந்த அறிவுறுத்தலும் வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. ஏனெனில் இந்த குறித்த குறைந்த குறைந்தழுத்த த காற்றழுத்த நிலைமையின் காரணமாக மன்னார் மாவட்டத்திலே நானூறு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது மன்னார் மாவட்டத்திலே சராசரியாக கிடைக்கின்ற மழை வீழ்ச்சியின் மூன்றில் ஒரு அளவு பங்களவான மழை வீழ்ச்சி ரெண்டு அல்லது மூன்று நாள் நாள்களில் கிடைக்கப்பெறும் பொழுது அது மன்னார் மாவட்டத்திலே பாரிய வெள்ள அனர்த்தத்தை ஏற்படுத்தும். எனவே இதை தடுப்பதற்குரிய சகல ஏற்பாடுகளும் முப்படையினர் மற்றும் போலீசார் மற்றும் திணைக்களங்கள் தொடர்புள்ள திணைக்களங்களுடன் சேர்ந்து நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. தற்போதைய நிலைமையில தற்போதைய நிலைமையில மன்னார் மாவட்டத்தின் வெள்ள நிலைமை கட்டுப்பாட்டு நிலைமையிலே காணப்படுகிறது.
முல்லைத்தீவு பரந்தன் ஏ முப்பத்தைந்து வீதியில் அமைந்துள்ள வட்டுவாகல் பாலம் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதால் பாலத்தின் ஊடான பயணத்தை தவிர்க்க பயணிகள் அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். மழை வெள்ளம் காரணமாக இப்பாலத்தினூடாக பயணம் செய்யும் மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். பாலம் வெளியே தெரியாதபடி வெள்ளம் சூழ்ந்த நிலையில் அங்கு விபத்து ஏற்படக்கூடும் என்ற காரணத்தால் பாலத்தின் இரு மருங்கிலும் போலீசார் மற்றும் கடற்படையினர் கடமையில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் முல்லைத்தீவு மற்றும் முள்ளியவளைக்கு செல்ல கேப்பாபிலவு ஊடாக மாற்றுப்பாதையை பயன்படுத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வட்டுவாகல் பாலத்திற்கு நேரடியாக சென்று வெள்ள அனர்த்தம் காரணமாக ஏற்பட்டுள்ள குறித்த சிக்கல் நிலை தொடர்பில் ஆராய்ந்தார். குறிப்பாக இவ்வாறு ஏற்பட்டுள்ள சிக்கல் நிலை தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் உதவி மாவட்ட செயலாளருக்கு தெரியப்படுத்தியதுடன் முல்லைத்தீவு மாவட்ட கடற்றொழில் நீரியல் வள திணைக்கள உதவி பணிப்பாளர் மோகனகுமாருடன் இந்த போக்குவரத்து சிக்கல் நிலை குறித்து பேசியிருந்தார். பரந்தன் முல்லைத்தீவு ஏ முப்பத்தைந்து வீதியின் சுண்டிக்குளம் சந்தியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனத்தின் மீது வீதியில் நின்ற மரம் வேருடன் சாய்ந்ததில் வாகனம் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மின் இணைப்புகளும் சேதமடைந்துள்ளதுடன் சிறிது நேரம் போக்குவரத்தும் தடைப்பட்டுள்ளது. போக்குவரத்து போலீசார் மற்றும் அப்பகுதி இளைஞர்கள் இணைந்து குறித்த மரத்தை அகற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர்.
கிளிநொச்சி மாவட்டத்தில் நிலவும் சீரற்ற வானிலையால் இருநூற்று நாற்பத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த எழுநூற்று பதினேழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் நான்கு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக மாவட்ட இடர் முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. இன்று காலை இரண்டு மணிக்கு வெளியிடப்பட்ட புள்ளி விவரத்தில் குறித்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் கரைச்சி பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள பாரதிபுரம் கிராம சேவையாளர் பிரிவில் நூற்றி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த முன்னூற்று நாற்பத்தைந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். தொண்டமாநகர் கிராம சேவையாளர் பிரிவில் மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த பனிரண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஒரு வீடு பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. மாவடியம்மன் கிராம சேவையாளர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஒரு வீடு பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. கனகபுரம் கிராம சேவையாளர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். கண்ணகிபுரம் கிராம சேவையாளர் பிரிவில் முப்பத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த நூற்று பத்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். ராமநாதபுரம் கிராம சேவையாளர் பிரிவில் இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஐந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஒரு வீடு பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. திருநகர் கிராம சேவையாளர் பிரிவில் மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த பதினோரு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் கனகாம்பிகை குளம் கிராம சேவையாளர் பிரிவில் இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த எட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். திருவையாறு மேற்கு கிராம சேவையாளர் பிரிவில் மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த பத்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஜெயந்தி நகர் கிராம சேவையாளர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட இடர் முகாமைத்துவ பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவில் பிரமந்தனாறு கிராம சேவையாளர் பிரிவில் அறுபத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த நூற்றி இருபது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். கோக்கன்கட்டு கிராம சேவையாளர் பிரிவில் பதினைந்து குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தைந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். தர்மபுரம் கிழக்கு கிராம சேவையாளர் பிரிவில் ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த பத்தொன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். உமையாள்புரம் கிராம சேவையாளர் பிரிவில் எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த இருபது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலாளர் பிரிவில் ஒரு வீடு பகுதியளவில் சேதத்திற்குள்ளானதுடன் அவ்வீட்டில் வசித்த ஒருவரும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அப்புள்ளி விவரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தொடரும் சீரற்ற வானிலை தொடர்பில் மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறும் இடர் ஏற்படும் சந்தர்ப்பத்தில் இடர் கிராம சேவையாளர் ஊடாக முகாமைத்துவ பிரிவு, போலீசார், இராணுவத்தினரின் உதவியை பெறுமாறு மாவட்ட இடர் முகாமைத்துவ பிரிவு அறிவித்துள்ளது. நாட்டின் பல பகுதிகளிலும் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலையால் மக்கள் கடும் பாதிப்புகளை எதிர்நோக்கியுள்ளனர். குறிப்பாக கிளிநொச்சி கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட தர்மபுரம் பகுதியில் கனமழை காரணமாக தாழ்நில பகுதியில் இருப்பவர்கள் இவ்வாறு பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். குறித்த பகுதியில் வெள்ளம் வீட்டை சூழ்ந்துள்ளதாக தெரிவித்துள்ள மக்கள், பெய்த கடுமழை காரணமாக மக்கள் குடியிருப்பு பகுதியில் உள்நுழைந்த முதலையொன்று சில கோழிகளை வேட்டையாடியுள்ளதாக தெரிவிக்கின்றனர். வீட்டுக்குள் நுழையாதவாறு வேலியில் கட்டப்பட்டிருந்த வலையில் சிக்குண்ட நிலையில் முதலை காணப்படுகின்றது. இந்த நிலையில் அப்பகுதியில் மக்கள் அச்ச நிலையுடன் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது.
அம்பாறை மாவட்டம் காரைதீவு பிரதேச சபைக்குட்பட்ட மாவடிப்பள்ளி பகுதியில் வெள்ள நீரில் இறந்த நிலையில் முதலைகள் கரையொதுங்கியுள்ளன. குறித்த முதலைகள் இன்று இறந்து கரையொதுங்கியமை பொதுமக்கள் மத்தியில் அச்சநிலை ஏற்படுத்தியுள்ளதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். மாவடிப்பள்ளி பாலத்திற்கு அருகில் முதலைகள் பல அண்மை காலமாக காணப்பட்டன. மேலும் இப்பாலத்தை அண்டிய பகுதிகளில் சுமார் முப்பதிற்கும் அதிகமான முதலைகள் காணப்பட்ட போதிலும் தற்போது பத்து முதல் பதினைந்து வரையிலான முதலைகளே காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுமார் ஏழு அடி முதல் எட்டு மற்றும் ஒன்பது அடி முதலைகள் தற்போது இறந்த நிலையில் நீரில் மிதந்து காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது அங்கு பெய்து வரும் அடைமழை காரணமாக பல முதலைகள் இறந்த நிலையில் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் இப்பகுதி எங்கும் துர்நாற்றம் வீசுவதுடன் அப்பகுதியினால் பொதுமக்கள் சிரமத்துடன் பயணம் செய்வதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் மக்கள் தெரிவித்துள்ளனர். காத்தான்குடி பிரதேசத்தில் வெள்ள அனர்த்தங்களை கட்டுப்படுத்துவதற்காக இரண்டு முகத்துவாரங்கள் அவசரமாக திறக்கப்பட்டுள்ளன. நேற்று முதல் பெய்து வருகின்ற தொடர் மழை காரணமாக காத்தான்குடியில் வெள்ள அபாயம் ஏற்பட்டதை அடுத்து காத்தான்குடி நகரசபை செயலாளர் ஆர் எம் எஃப் ரிப்கா ஷபீன் அறிவுறுத்தலின் பேரில் காத்தான்குடி கடற்கரை பிரதேசத்தில் இரு இடங்களில் உள்ள தோணாமுனைகளான கடல் முகத்துவாரங்கள் ஜேசிபி வாகனம் கொண்டு தோண்டப்பட்டு வெள்ள நீரை கடலுக்குள் அனுப்புவதற்கான துரித நடவடிக்கை காத்தான்குடி நகரசபையினால் இன்று காலை வேளையில் முன்னெடுக்கப்பட்டது. அத்துடன் காத்தான்குடி சில பகுதி வடிகான்களில் ஏற்பட்டிருந்த தடைகளும் அகற்றப்பட்டு வெள்ள நீரோட்டம் சீரமைக்கப்பட்டன. வெள்ள அபாய நிலையிலிருந்து மக்களை பாதுகாப்பதற்காக அர்ப்பணிப்புடன் காத்தான்குடி நகரசபை ஊழியர்கள் தொடர்ந்து பணியாற்றி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பில் இராணுவத்தின் சப்பாத்து கால்களின் கீழ் வைக்கப்பட்டுள்ள தமிழ் மக்களின் விடிவுக்காக போராடிய மாவீரர்களின் துயிலும் இல்லத்தினை விடுவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையினை அரசாங்கத்திடம் முன்வைத்துள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஞா ஸ்ரீநேசன் தெரிவித்தார். வடகிழக்கில் தற்போது மாவீரர் நினைவேந்தல் வாரம் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. மட்டக்களப்பின் மாவடி முன்மாரி மாவீரர் துயிலும் இல்லத்தில் இன்றைய தினம் மாவீரர் நினைவேந்தலுக்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு மாவட்ட தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஞா ஸ்ரீநேசன் துயிலும் இல்லத்திற்கு சென்று அஞ்சலி செலுத்தியதுடன் அங்கு முன்னெடுக்கப்படும் ஏற்பாடுகளையும் பார்வையிட்டார். மக்கள் இம்முறை தமது உறவுகளை நினைவு கூர்வதற்கான கெடுபிடிகள் இருக்காது எனவும் அவர் இதன்போது தெரிவித்தார். மாவீரர்களின் எண்ணங்களை மனதில் சுமந்தவாறு அவர்களுக்கு அஞ்சலி செலுத்த வேண்டும் என்ற எண்ணத்துடன் பொதுமக்கள் மாவடி முன்மாறிய மாவீரர் துயிலும் இல்லத்தில் சிரமதானங்களை முன்னெடுத்து வருகின்றனர். எமது மண்ணுக்காக, தமிழ் மக்களின் விடுதலைக்காக, தமிழர்கள் இந்த மண்ணில் நிம்மதியாக சுதந்திர காற்றினை சுவாசிக்க வேண்டும் என்பதற்காக தமது உயிரை அர்ப்பணித்து தியாக தன்மை கொண்ட போராளிகளை நாங்கள் என்றும் மறக்கக்கூடாது. அவர்களை மறப்பது என்பது மன்னிக்க முடியாத குற்றமாகும். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் கார்த்திகை மாதம் பிறந்துள்ளது. அந்த மாதம் என்பது தமிழர்களினை பொறுத்தவரையில் அந்த தியாகத்தினை நினைவுகூறும் மாதமாக உள்ளது. அந்த வகையில் இந்த மாவீரர் துயிலும் இல்லத்தில் அவர்களின் நினைவினை சுமந்தவாறு நின்று கொண்டிருக்கின்றோம். இதேபோன்று தாண்டியடி, தரவை, கண்டலடி போன்ற இடங்களிலும் துயிலும் இல்லங்கள் காணப்படுகின்றன.
இதில் தாண்டியடி துயிலும் இல்லம் விசேட அதிரடிப்படையினரின் முகாமாக உள்ளது. அவர்களின் சப்பாத்து கால்களுக்கு கீழ் துயிலும் இல்லம் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. மிகவும் வேதனையான விடயம். துட்டகைமுனு கூட எல்லாளன் யுத்தத்தில் மரணித்த பின்னர் அவனுக்கு சமாதி அளித்து மரியாதை அளித்ததாக அறிந்திருக்கின்றோம். முடியாட்சி நடந்த காலம். ஆனால் ஜனநாயக ஆட்சி நடக்கின்ற காலத்தில் துயிலும் இல்லத்தினை இலங்கை இராணுவத்தினர் ஆக்கிரமித்து அதில் முகாம் அமைத்து சப்பாத்து கால்களின் கீழ் எமது உறவுகளின் சமாதியை தீண்டிக் கொண்டிருப்பது ஒரு அசிங்கமான செயற்பாடு. முகாமிலிருந்து அவர்கள் அகற்றப்பட வேண்டும் என்று நாங்கள் கோரியிருந்தோம். அகற்றுவோம் என்று சொன்னார்கள், இன்னும் அகற்றப்படவில்லை. மாவடி முன்மாரியில் உள்ள மாவீரர் துயிலும் இல்லத்திலிருந்து கல்லறைகள் அகற்றப்பட்டிருந்தாலும் இம்முறை இங்கு ஓரளவு சுதந்திரமாக நினைவேந்தலை செய்யக்கூடிய நிலைமைகள் ஏற்பட்டுள்ளது எனவும் தெரிவித்தார். மாவீரர் துயிலும் இல்லங்களில் உள்ள ராணுவ முகாம்களை அகற்றினாலேயே தமிழ் மக்கள் நிம்மதியான நினைவேந்தலை முன்னெடுக்க முடியும் என கரைச்சி பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் ஜீவராசா தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் இன்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மாவீரர்களை நினைவு கூறுவதில் இவரிடம் எந்தவித தடையும் இல்லை என்று தற்போதைய கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளதாக பத்திரிகை ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. அதை நாங்கள் வரவேற்கின்றோம். அவ்வாறொரு செய்தியை வழங்கிவிட்டு இன்றும் பல மாவீரர் துயிலும் இல்லங்களில் இராணுவத்தினர் தமது பிரசனங்களை மேற்கொண்டு வருகின்றனர். மாவீரர்கள் விதைக்கப்பட்ட இடங்களில் அவர்களுக்கான அஞ்சலி நிகழ்வுகளை செய்ய இயலாது என்றும் பல துயிலும் இல்லங்கள் காணப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் விஸ்வமடு தேராவில் பகுதியில் அமைந்துள்ள மாவீரர் துயிலும் இல்லம் இன்று வரை இராணுவத்தின் கட்டுப்பாட்டிலேயே இருக்கின்றது. ஏறத்தாழ ஒன்பதாயிரத்திற்கு மேற்பட்ட மாவீரர்கள் விதைக்கப்பட்டுள்ளார்கள். அவர்களுக்கு இன்று வரையில் அஞ்சலி செலுத்த முடியாது. அருகில் உள்ள ஒரு காணியிலேயே அவர்களுக்கான அஞ்சலி நிகழ்வினை செய்து வருகின்றோம். மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதில் எந்த தடையும் இல்லை என அறிவித்த அமைச்சர், அம்மாவீரர்கள் விதைக்கப்பட்ட இடத்திலேயே அந்த அஞ்சலி நிகழ்வை நடத்துவதற்கு இராணுவத்தினரை வெளியேற்றி அந்த மாவீரர்கள் விதைக்கப்பட்ட இடத்திலேயே நாங்கள் எமது அஞ்சலியினை அமைதியாக நடத்துவதற்கு ஏற்பாடு செய்து தருமாறு வேண்டி நிற்கின்றோம் எனவும் தெரிவித்தார். நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்கவின் சர்ச்சைக்குரிய சொகுசு வாகனம் நூறு மில்லியன் ரூபாய் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளது. கோட்டை நீதவான் நீதிமன்றத்தினால் இன்று இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சுமார் நூறு மில்லியன் ரூபாய் பெறுமதிமிக்க குறித்த சொகுசு வாகனம் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்கவால் சட்டவிரோதமாக ஒழுங்குபடுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்பட்டது. நவம்பர் எட்டாம் தேதி வலான ஊழல் தடுப்பு குழுவுக்கு கிடைத்த தகவலின் பேரில் வாகனத்தை நிலை குறித்து சந்தேகம் எழுந்ததை அடுத்து வாகனம் தொடர்பான அறிக்கையை அரசாங்க பகுப்பாய்வரிடம் சமர்ப்பிக்குமாறு சேனசிங்கவுக்கு பணிக்கப்பட்டது. கடந்த நவம்பர் பதினோராம் தேதி முன்னாள் எம்பியின் வாகனத்தை காவலில் எடுத்து அரச பகுப்பாய்வாளர் திணைக்களத்தில் முன்னிலைப்படுத்தி அறிக்கையை பெற்றுக் கொள்ளுமாறு கோட்டை நீதிவான் நீதிமன்றம் குற்ற புலனாய்வு பிரிவுக்கு உத்தரவிட்டது.
மாதிபில நாடாளுமன்ற உறுப்பினர்களின் குடியிருப்புகளை வழங்காமல் ஐந்து முன்னாள் உறுப்பினர்கள் வெளிநாட்டில் தங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் காரணமாக வீடுகளை பொறுப்பெடுக்கும் நாடாளுமன்ற அதிகாரிகள் கடும் சிரமத்திற்குள்ளாகியுள்ளனர். சுமார் எண்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இதுவரை வீடுகள் வழங்கப்பட்டுள்ளன. இருபது உறுப்பினர்களின் வீடுகள் மட்டுமே ஒப்படைக்கப்பட உள்ளதாக நாடாளுமன்ற அதிகாரியொருவர் தெரிவித்தார். உடனடியாக வீடுகளை ஒப்படைக்குமாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அதிகாரிகள் நினைவூட்டல் கடிதங்களை அனுப்பியுள்ளனர். புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மாதிபல வீடுகள் வழங்கும் நடவடிக்கை அடுத்த மாதம் முன்னெடுக்கப்பட உள்ளது. சுமார் நாற்பது புதிய உறுப்பினர்கள் வீடுகள் வழங்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளதாக நாடாளுமன்ற அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இன்றைய தினம் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளார். வழக்கொன்றில் சாட்சியம் அளிக்க முன்னிலையாகாத காரணத்தினால் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்றைய தினம் தனது சட்டத்தரணிகளின் ஊடாக அவர் நீதிமன்றத்தில் முன்னிலையானதை அடுத்து அவருக்கு எதிரான பிடியாணை உத்தரவை நீதிமன்றம் மீளப் பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தலா பத்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான இரண்டு காசோலைகளை வழங்கியமை தொடர்பில் வெள்ளவத்தை பிரதேசத்தில் வசிக்கும் வர்த்தகர் ஒருவருக்கு எதிராக டக்ளஸ் தேவானந்தா வழக்கொன்றை தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு தொடர்பான விசாரணைகள் கொழும்பு நீதிமன்றத்தில் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் குறித்த வழக்கு தவணைக்கு முன்னிலையாக தவறியமையால் அவருக்கு எதிராக பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மருத்துவ காரணங்களால் தாம் வழக்கு தவணைக்கு முன்னிலையாகவில்லை என்றும் மருத்துவ சான்றிதழ்களையும் நீதிமன்றத்திற்கு டக்ளஸ் தேவானந்தா என்று சமர்ப்பித்திருந்தார். இதன்படி அவருக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட பிடியாணை உத்தரவு மீளப்பெறப்பட்டுள்ளது. அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவுக்காக விண்ணப்பிப்பதற்கு இன்று முதல் மேலதிக சலுகை காலம் வழங்க நலன்புரி நன்மைகள் சபை தீர்மானித்துள்ளது. எதிர்வரும் இரண்டாம் தேதி வரை இந்த கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவுக்கான முதலாம் கட்டத்தின் போது பயனாளர்கள் தெரிவு செய்யப்பட்ட சந்தர்ப்பத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கான மேன்முறையீடுகளை சமர்ப்பிக்கவும் இதன்போது சந்தர்ப்பம் வழங்கப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. குறித்த காலப்பகுதிக்குள் உரிய விண்ணப்ப படிவங்களை பூரணப்படுத்தி பிரதேச செயலகங்களில் கையளிக்க வேண்டும். இந்த விண்ணப்ப படிவங்களை பிரதேச செயலகங்களில் அல்லது நலன்புரி நன்மைகள் சபையின் இணையதளத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும் என நலன்புரிகள் நன்மைகள் சபை கூறியுள்ளது. முதலாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்தவர்கள் தமக்கு பிரச்சினைகள் மற்றும் முறைப்பாடுகள் காணப்படுமாயின் அவை தொடர்பிலும் அதற்குரிய விண்ணப்ப படிவங்களை பெற்று அவற்றை பூரணப்படுத்தி பிரதேச செயலகங்களில் கையளிக்க முடியும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. அதற்குரிய விண்ணப்ப படிவங்களை பெற்று அவற்றை பூரணப்படுத்தி பிரதேச செயலகங்களிலும் கையளிக்க முடியும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இதற்காக இன்று முதல் டிசம்பர் பதினைந்தாம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும இரண்டாம் கட்டத்திற்காக நான்கு லட்சத்து ஐம்பத்தி ஐயாயிரம் விண்ணப்பங்கள் கிடைக்கப் பெற்றுள்ளதாகவும் முதலாம் கட்டத்தின் கீழ் பதினேழு லட்சம் பேருக்கு அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்பட்டு வருவதாக நலன்புரி நன்மைகள் சபை குறிப்பிட்டுள்ளது.
முன்னாள் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் வவுனியா நிர்வாக செயலாளருமான குலசிங்கம் திலீபன் கட்சியிலிருந்தும் அதன் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் வெளியேறுவதாக இன்று அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் அனுப்பியுள்ள செய்தி அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: ஆரம்பத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் எனது அரசியல் பணியை ஆரம்பித்து பின்பு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிலிருந்து ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியுடன் இணைந்து கட்சியின் வவுனியா மாவட்ட நிர்வாக செயலாளராக பொறுப்பேற்று மக்கள் பணியாற்றினேன். மேலும் இரண்டாயிரத்தி இருபதில் பாராளுமன்ற உறுப்பினராகவும் தெரிவாகினேன். தற்போது நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு கணிசமான வாக்குகளே கிடைக்கப்பெற்றன. இதுவரை காலமும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியில் பயணித்து மக்கள் சேவையாற்றினேன். சில விடயங்கள் காரணமாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியிலிருந்து விலகுகிறேன். இது தொடர்பான கடிதத்தை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு பதிவு தபாலில் அனுப்பியுள்ளேன். இக்கட்சியிலிருந்து நான் வெளியேறுவதற்கு கட்சியோ அல்லது கட்சியின் தலைமையோ காரணமில்லை, எனது தனிப்பட்ட முடிவு என்பதை தெரிவித்துள்ளேன் என்றுள்ளது. யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தனக்கு தனிப்பட்ட பாதுகாப்பை வழங்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தின் முதல் அமர்வின் போது தான் நடந்து கொண்ட விதத்திற்கு எதிர்ப்பு வெளியாகியுள்ளதால் தனக்கு தனிப்பட்ட பாதுகாப்பை வழங்க வேண்டும் என அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். புதிதாக தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான செயலமர்வில் கலந்து கொண்ட வேளை தான் கடும் அச்சுறுத்தலை எதிர்கொள்வதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற ஆசனம் தொடர்பான சம்பவத்தினால் என்னால் வீதியில் நடக்க முடியாத நிலை காணப்படுகின்றது. ஊடகங்கள் நாற்பத்தைந்து ஐம்பது நிமிடங்கள் என்னை பேட்டி கண்டன. அவர்கள் நான் விடுதலை புலிகள் இயக்கத்தைச் சேர்ந்தவனாயின கேள்வி எழுப்பினார்கள். நான் இல்லை என பதிலளித்தேன் என அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். எனினும் இரண்டாவது கேள்விக்கான எனது பதிலை அவர்களே வேண்டுமென்றே தவிர்த்துக் கொண்டுள்ளனர். இதனால் வீதியில் இறங்க முடியாத நிலையில் நான் இருக்கின்றேன் என தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற சிறப்புரிமையின் கீழ் எனக்கு வழங்கப்படும் பாதுகாப்பை நாடாளுமன்ற அதிகாரிகள் எப்போது வழங்குவார்கள் என கேள்வி எழுப்பியுள்ளார். இதேவேளை பத்தாவது பாராளுமன்றத்தின் முதலாவது அமர்வின் போது எதிர்க்கட்சித் தலைவர் ஆசனத்தில் அமர்ந்த யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நடந்த சம்பவத்திற்கு மன்னிப்பு கோரியுள்ளார். புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்காக இன்று நடைபெற்ற திசைமுகப்படுத்தல் செயலமர்வில் அவர் இவ்வாறு மன்னிப்பு கோரினார். எங்கே அமர வேண்டும் என்று கேட்டேன். அப்போது சொன்னார்கள், மறுபுறம் போய் உட்காருங்க, எந்த பிரச்சனையும் இல்லை டாக்டர், நீங்கள் எங்கே வேண்டுமென்றாலும் அமருங்கள் என்று. பிறகு நாம் முன்னே சென்று அமர்ந்தோம். எனக்கு கேம்பஸ் சென்று பழக்கம். கையை உயர்த்தி பாராளுமன்றத்திற்கு வரவில்லை, எங்கு வேண்டுமானாலும் போய் உட்காரலாம் என்று நினைத்தேன். அப்போது நாலு பேர் வந்து என்னுடன் பேசினார்கள். எதிர்க்கட்சி தலைவர் தினமும் உட்காரும் நாற்காலி இது என்று என்னிடம் வந்து சொன்னார்கள். பிறகு மற்ற நாற்காலியில் உட்காரலாம் என்று நினைத்தேன். நான் எட்டாவது நாற்காலியில் போய் உட்கார எந்த காரணமும் இல்லை. எல்லா ஊடகங்களிலும் என்னை புலி என்று அழைத்தது மிகவும் வருத்தமாக இருக்கிறது. எதிர்க்கட்சி தலைவர் நாற்காலியில் புலி ஒன்று வந்து அமர்ந்துள்ளது என்று. நான் வேண்டுமென்றே இப்படி போய் உட்காரவில்லை. எனக்கு குரூப் இல்லை. நான் சுயேட்சையாக வந்தேன். அதனால் எங்கு உட்காருவது, எப்படி செல்வது என்று தெரியவில்லை. அவ்வாறு நான் செய்த தவறுக்காக பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க விரும்புகிறேன். வேண்டுமென்றே அந்த நாற்காலியில் உட்கார நான் எதிர்பார்க்கவில்லை என்று அவர் கூறியுள்ளார்.